ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, NFP யாருக்கு போச்சு அப்படின்னு. இன்னும் நம்மளுக்கு இன்றைக்கான எபிசோட் வரல. அதுக்கு முன்னாடி எனக்கு 24/7 அந்த அப்டேட் வச்சு நான் சொல்கிறேன். ஆக்சுவலி NFP வந்து Rayan-க்கு தாங்க போயிருக்கு. என்ன இதில் ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றான அந்த கல் டாஸ்க் வந்து இன்றைக்கான முயல் டாஸ்க்காக மாறி இருக்குது. எப்பவுமே அந்த தங்க முயல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வருவாங்க டாஸ்கில். ஸோ அது அப்படி தான் மாறி இருக்குது. ஸோ வந்து இந்த இடத்துல வந்து பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட் என்னென்னா, செங்கல் எடுக்கும் போதே அந்த கன்வேயர் பெல்ட்டுக்குள்ளேயே முயலும் வரலாம், இல்லை காற்றுல பறந்து வரலாம், எப்படி வேணால் வரலாம். ஸோ முயல் வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்டிங் சொல்லியிருக்காரு. ஸோ முயலில் வச்சு அந்த டாஸ்க் வின் பண்ணுற கணக்கு வருமா, இல்லைன்னா செங்கல் வச்சு அந்த டாஸ்க் வின் பண்ணுற கணக்கு வருமான்ற மாதிரி அவர் சொல்லலை. இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்தா அப்படிங்கிற மாதிரி அவர் எதுவும் சொல்லலை. ஆனால் முயலையும் கலெக்ட் பண்ணிருக்காங்க, ஒரு பக்கம் முயலையும் கலெக்ட் பண்ணோம் அப்படின்னும் போது இந்த இடத்துல ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அன்ஷிதா பவித்ரா கிட்ட ராணுவ கிட்ட ஒன்று வந்து காற்றுல வந்துடுது, அவர் வந்து வாங்கி வச்சிடுறாரு. ரஞ்சித் கிட்ட ஒன்று கிடைக்குது, அதுவும் ரயன் கிட்ட போயிடுது. ஸோ சாரி, ராணுவ கிட்ட இல்லை, அதான் ரயன் கிட்டே இப்போ ரெண்டு இருக்குது. ரயன் டீமில் ரெண்டு முயல் இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா பவித்ரா கிட்ட ரெண்டு இருக்குது. அது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, பவித்ரா கிட்ட ஒன்று இருக்கதான் அவங்கவுங்களுக்கு தெரியுது. இன்னொன்று வந்து அவங்க ஸ்டார்டிங்கே எடுத்துட்டு இருக்காங்க. அந்த அதாவது அவங்க சொல்கிறாங்க செங்கல் கூடவே சேர்ந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி, அந்த கல் கூடவே அப்படின்னு. ஸோ எப்படி வேணால் வரலாம் அப்படின்னும் போது இவங்க ஒன்று ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க, அவங்ககிட்டயும் ரெண்டு இருக்குது அப்படின்னு. ஸோ ஒரு இடத்துல வந்து கல்லுக்கு வந்து வேல்யூ இல்லை. இப்போ நேற்று அவ்வளோ கல் அவங்க சேர்த்து வச்சிருந்தாலும் பிங்க் டீம் இப்போ கல்லுக்கு வேல்யூ இல்லை, முயலுக்கு தான் வேல்யூன்னும் போது முயலை தான் கலெக்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அது போகுது. இது ஒரு இடத்துல ராணுவ பார்த்தீங்கன்னா இது யார்கிட்ட என்ன இருக்குன்ற மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி ஒன்று பண்ணிட்டே இருக்கார் போல இருக்கு. அது வந்து எல்லாரும் இரிட்டேட் பண்ணுது, இவங்ககிட்ட இது இருக்குது, அவங்க கிட்ட அது இருக்குது அப்படின்னு கேமை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எல்லாரும் சொல்லி பார்க்குறாங்க. பட் ஆனால் அவர் அதை பண்ணிட்டுருக்காரு ஒரு பக்கம். ஆனால் எப்படி பார்த்தாலும் அதுக்கப்புறம் அட் லாஸ்ட் வந்து பார்த்தா செங்கல் கணக்கு வராது, முயல் கணக்கு தான் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் ரயான் டீமுக்கு தான் வந்து முயல் வந்து 4 முயல் இருந்திருக்கு. ஸோ அதனால் ரயான் டீம்னு சொல்லும்போது ரயான் ரஞ்சித் ரயான் ரஞ்சித் ஜாக்லின் அப்படின்னு வர பட்சத்தில் ஸ்டார்டிங் வந்து இந்த கேம் வந்து ஆடும்போது மேபி முத்து ஜாக்லின் சேர்ந்து ஆடணும் நேற்றே சொன்ன மாதிரி ஆடிருப்பாங்க போல். ஜெஃப்ரி டீம் அட்டாக் பண்ணி, ஏன்னா ஜெஃப்ரி டீம் பிங்க் டீம் கிட்ட தான் நிறைய செங்கல் இருக்கான்னும் போது இப்போ முயல்னு நடுவில் ஒரு ட்விஸ்ட் பிக் பாஸ் வச்சோன்னே இப்போ செங்கல் கணக்கா முயல் கணக்கானும் போது முயலையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட்ல முயல் தான் கணக்கு அப்படின்னு சொல்லும்போது 4 வந்து ஜாக்லின் டீம் கிட்ட இருக்கிறதுனால முத்து டீம் கிட்டேயும் 2 தான் இருக்குது. அது ஒரு முயல் வந்து பிஞ்சு போயிருக்கு போல். ஜெஃப்ரி டீம் கிட்டேயும் வந்து சண்டை போட்டு ஒரு பாதி என்ன தான் இருந்தது. அப்போ அதை கன்சிடர் பண்ணணும் போது ஜெஃப்ரி டீமும் அவுட் ஆயிடுறாங்க. அட்லாஸ்ட் முத்து கிட்ட ஒன்றும் ஜாக்லின் கிட்ட 4 இருக்குது அப்படின்னும் போது யார்கிட்ட நிறைய இருக்கும் அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்விஸ்ட்டை பிக் பாஸ் சொன்னோன்னே 4 முயல் இருக்கிற ஜாக்லின் டீம் வின் ஆனோடனே இப்போ இது இல்லை யாருக்கு NFP அப்படின்னு வரும்போது அங்கே 3 பேருமே NFP நிற்பாங்க அப்படின்னாலுமே ஜாக்லின் அவங்களுக்காக நிற்பாங்க, இல்லை ரயனுக்காக கூட விட்டு கொடுப்பாங்க. ஆனால் ரஞ்சித்க்கு இவங்க கொடுக்க போகிறதுலேருந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல ரஞ்சித் காமெடி பீஸாக தான் ஆக்கியிருப்பாங்க அப்படின்னும் போது. ஆனால் ரஞ்சித்தும் அந்த கேமில் வந்து என்ன சொல்கிறாரு, ப்ரொடெக்ட்லாம் பண்ண அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஒரு இடத்துல வந்து சும்மாவே கூட அவர் உட்காந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பார். அதாவது யாருமே அட்டாக் பண்ணாத மோடில் அது ப்ரொடெக்ட் பண்ண அப்படிங்கிற இடத்துல அவர் சொல்லியிருப்பார். இப்போ நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணாலும் கேம் ஆடி இருந்தாலும் நீங்கள் இத்தனை வாரமாக ஒன்றும் பண்ணல அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிகிற பட்சத்தில் இந்த வாரம் உங்களுக்கு NFP கிடைச்சாலும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஆங்கிளுக்கு அது ரயானுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் சேனலோட ஸ்ட்ராட்டஜியாக இருந்திருக்கு. அதனால தான் கல் டாஸ்க்கை வந்து முயல் டாஸ்க்காக கொண்டு வந்து அந்த முயலும் ரயான் கிட்ட கொடுத்துட்டு கண்டிப்பாக ஜாக்லின் அதை Rayan-க்கு கொடுப்பாங்கன்னு பிளான் பண்ணி ஒரு டாஸ்க்கு வைக்கும் போதே பிக் பாஸ் அதை பிளான் பண்ணி தான் வைப்பார். அப்படிங்கும்போது இந்த இடத்துல ரஞ்சித் அவருக்கான டெஃபெண்ட் பண்ணி எனக்கு தான் ஓட்டு வேணும்னு அவருக்கே செல்ஃப் ஓட்டிங் பண்ணிக்கிறாரு. ஆனால் ரயானும் ஜாக்லினும் மாற்றி மாற்றி பண்ணுற பட்சத்தில் ஒரு மெஜாரிட்டி வைஸ்லையும் எப்படியோ ஒன்று NFP Rayan-க்கு தான் போயிடுச்சு. ஸோ ரயான் இந்த வாரம் சேவ்ட் அப்படிங்கிற பட்சத்தில் NFP Rayan-க்கு போகுதுன்னும் போது இது கேமை செம்மையாக சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். எங்கேயோ இருந்த ரயானை கொண்டு வந்து போன வாரம் அந்த டெவில் டாஸ்க்லலாம் ஒஸ்ட் பர்ஃபார்மராக காட்டி இங்கே வந்து என்ன சொல்கிறது கொண்டு வந்து இந்த இடத்துல NFP கொடுத்து சேனல் சேவ் பண்ணியிருக்காங்க. அடிபட்டிருக்க ராணுவையும் உள்ளே வச்சுருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் சேனல் வந்து கேமை மாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. ஸோ அந்த ARM அப்படிங்கிற கான்செப்டை நம்ம மைண்டுக்கு வரதா செய்யுது. ஸோ பார்ப்போம் கைஸ் எப்படி போகுதுன்னு. ஸோ NFP Rayan-க்கு போயிடுச்சு. Thank you guys.